இப்போ வந்து பாலில் பார்த்திங்கன்னா நமக்கு காலையில் எந்திரிச்சோன்னா முதல்ல எல்லார் வீட்லேயும் நம்ம போடுறது வந்து பால். பால்லேயே வந்து கலப்படம் நிறையா பண்ணுறாங்க. இப்போது நம்ம நிறைய கடையில் போயிருக்கோம், நம்ம கரையாக காரில் ட்ராவல் பண்ணுறோம், பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறோம், ஒரு இடத்துல போய் பார்ப்போம். சில கடைகளில் வந்து ஒரு சில கடைகள் பார்த்திங்கன்னா பால் கு பால் குண்டால நிறைய நுரைகள் வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கும். ஸோ நம்ம இயற்கையாகவே தெரியும், ஒரு பால் வந்து நுரை வந்ததுன்னா வித்தின் ஒரு நிமிஷத்துக்குள்ளே அது வந்து நார்மலாக பாலாக மாறி கீழே லெவலுக்கு வந்துடும். ஆனால் ஒரு சில கடைகளில் பார்த்திங்கன்னா அந்த பால் வந்து பார்த்திங்கன்னா பொங்குன மாதிரியே இருக்கும், அந்த நுரைகள் அப்படியே இருக்கும். ஸோ நம்ம காஃபி பால் க காஃபியை கேட்டோம்னா அந்த நுரைகளை எடுத்து மேலே போட்டு அப்படியே கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கடைகள்லாம் பார்த்திங்கன்னா அந்த வாஷிங் பவுடர் வந்து அதில் கலப்பாங்க. மெயினாக அந்த வாஷிங் பவுடர்லாம் கலந்தாங்கன்னா அந்த அந்த நுரை தன்மைக்காக அப்படியே இருக்கும். ஸோ அந்த மாதிரி கடைகளில் நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம பப்பாளி விதைகள் பப்பாளி விதைகள்லாம் பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம அந்த மிளகுல வந்து நிறைய கலப்பாங்க. நம்ம வீட்டில் போய் உங்கள்கிட்ட இருக்கிற மிளகுல கொஞ்சோண்டு எடுத்து தண்ணியில் போட்டு பாருங்கள், மேலே மிதந்ததுன்னா அந்த விதைகளெல்லாம் எடுத்துருங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா காஞ்ச ப பப்பாளி விதைகளாக இருக்கலாம், இல்லை சத்துக்கள் எடுக்கப்பட்ட மிளகாக இருக்கலாம். இந்த மாதிரி தேவையில்லாத பொருட்கள் அதை கலந்து நமக்கு கொடுப்பாங்க. ஸோ தண்ணியில் போட்ட உடனே எந்த விதைகளெல்லாம் அடியில் போகுதோ அது வந்து சத்து நிறைந்த இதாக நம்ம எடுத்துகிட்டு அதை மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், மேலே இருக்கலாம் நம்ம பண்ணலாம். அதேமாதிரி நம்ம மிளகாத்தூள் உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டால் கூட அதில் நிறைய செங்கல் பொடியை வந்து கலப்பாங்க. செங்கல் பொடி எதுக்கு கலக்கிறாங்கன்னா அந்த கலரிங்காக, வெயிட்டுக்காக, அந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. ஸோ ஒன்றுமே வேண்டாம், அதை எடுத்து தண்ணியில் போட்டு நீங்கள் வந்து நல்லா கலக்கிட்டிங்கன்னா, கலக்கிட்டு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாவே தெரியும் அதில் வந்து செங்கல் வந்து உங்கள் கைக்கே தென்படும். இல்லை நம்ம மேலால் போட்டிங்கன்னா கூட ஒரு ஒரிஜினலான ஒரு மிளகா பொடி பார்த்தீங்கன்னா மேலே அப்படியே மிதக்கணும், கீழே போகக்கூடாது. அவ்வளோ உடனே மெதுவாக தான் போகணும். அது வந்து நம்ம கலப்படமான வந்து இதெல்லாம் போட்டோம்னா உடனே கீழே போயிடும். அதை வச்சே நம்ம வந்து கண்டுபிடிச்சிக்கலாம் அதில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி. மஞ்சத்தூளும் அதே போல் தான். மஞ்சத்தூளில் நிறைய டைஸ் ஆட் பண்ணுவாங்க. அந்த டையெல்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு டை ஒரு தண்ணியில் போட்டாவே போதும். உங்களுக்கு நிறைய அந்த வீடியோஸ் நாங்கள் போட்டிருக்கிறோம். சாதாரண த தண்ணியில் போட்டாவே கலப்படமான டை இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா உடனடியாக அந்த மஞ்சள் வந்து தண்ணிக்கடியில் அப்படியே மஞ்சளாக போகும், டை கலந்துரும். ஆனால் ஒரிஜினல் மஞ்சள் பார்த்தீங்கன்னா மேலால் இருக்கும். ஸோ அதே மாதிரி விராலி மஞ்சள்னு பார்த்தோம்னா முழு ம மஞ்சள்லையும் பார்த்தீங்கன்னா கையில் தொட்ட உடனே மஞ்சள் ஒட்டும். கையில் தண்ணியில் தொட்டு கொஞ்சோண்டு அப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டி இந்த கலர் போகலினாவே நமக்கு தெரிஞ்சுக்கலாம் அந்த விராலி மஞ்சளில் முழு மஞ்சள்லேயே கலப்படம் பண்ண டையில் நினச்சி அது வந்து நமக்கு வியாபாரமாக பண்ணுவாங்க. ஸோ இது போல் நிறைய நமக்கு வந்து இருக்குது. தேனெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சொட்டு தேன் எடுத்து தண்ணியில் விட்டிங்கன்னா நீ கீழே போகணும், கீழே போய் அடியில் பாத்திரத்தில் வந்து அப்படியே தங்கி இருக்கணும், தண்ணியோடு அது கலக்காது அவ்வளோ சீக்கிரத்தில். பட் சர்க்கரை பாகு கலந்த ஒரு தேன் இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா அதில் தண்ணியில் கொஞ்சோண்டு நீங்கள் எடுத்து விட்டாவே போதும், தண்ணியோடு கரைஞ்சிரும், பா உங்களுக்கு தேனே தெரியாது. ஸோ இது மாதிரி அடல்ட்ரேஷன் நிறையா இருக்குது. இதுக்கு காரணம் வந்து வந்து ஒரு சிலரோட பேராசைத்தன்மையினால தான் வந்து இதெல்லாம் நடக்குது. நம்ம தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா நிறைய கடைகள், பாரம்பரிய கடைகள் இருக்குது. பெரிய பெரிய கடைகள்லாம் சுத்தமான தேனாகட்டும், சுத்தமான பொ மஞ்சள் பொடியாகட்டும், இது மாதிரி நிறையா இருக்குது. பாரம்பரியமாக பண்ணக்கூடியவங்க, புதுசாக வந்திருக்காங்க, அந்த கே இதெல்லாம் இருக்குது. ஸோ இதுலேயும் ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி சாட் மசாலா அதிலெல்லாம் பார்த்தோம்னா நம்ம வந்து கேன்சர் காசிங் பொருட்கள் இருக்குன்னு நம்ம கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த மாதிரி பொருட்கள்லாம் பார்த்தோம்னா நான் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே உணவு பாதுகாப்புத்துறை வந்து அலோவ் பண்ணல, நான் அதெல்லாம் தடை செஞ்சுருக்கிறோம். அது மாதிரி இப்போ அந்த பானிபூரி எல்லாம் பார்த்தோம்னா நிறையா வந்து இப்போ கலர் கலந்தது இப்போ பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் கூட இப்போ நம்ம தடை செஞ்சுருக்கோம்.
இப்ப இது மட்டும் சொல்றீங்க, இது மட்டும் அறிவுரைகளாக மட்டும்தான் இருக்குமா? அதை தடுக்கிறதுக்கு உணவு பாதுகாப்பு துறை என்ன பண்ணும்?
இது அறிவுரைகள் மட்டும் கிடையாது, இது வந்து நாங்கள் தடுக்கும் முறைகளையும் வந்து மக்களுக்கு நாங்கள் சொல்லி கொடுத்துறோம். அந்த மாதிரி இருந்துன்னா எங்களை உடனடியாக உணவு பாதுகாப்புத்துறையை வந்து நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். பண்ணினீங்கன்னா உடனடியாக அந்த மாதிரி கடைகள்லையோ வேறு யாராவது இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா அவங்க மேலே வந்து குற்றவியல் நடவடிக்கை கேஸ் ஃபைல் பண்ணி நாங்கள் வந்து கண்டிப்பாக அவங்க மேலே போகக்கூடிய அளவுக்கு தண்டனைகள் வாங்கி கொடுக்க முடியும்.